இது வந்து இப்போ எங்களோட ஈகோட்டில் இருக்கிறது வந்து இது சம்மந்தமான இது வந்து நான் இப்போ மீடியாவுக்கு சொல்லக்கூடாது. நான் வந்து டாக்டர்ஸ் அசோசியேஷன் ஸ்ரீலங்காண்ட ஒரு அசோசியேஷனில் வந்து ரைட்டர், எழுத்தாளர். அதோட ஸ்ரீலங்கன் கான்ஸ்டியூஷன், அதாவது எங்களோட அரசியல் ஜாப் இருக்குது தானே, அதில் எனக்கு தெளிவான இருக்குது. நான் என்னத்தை நினைக்கிறேனோ அதை நான் சொல்கிற உரிமை இருக்குது, அடிப்படை உரிமை இருக்குது.
கதைக்கக்கூடிய ரைட்ஸ் இருக்கு.
அந்த அடிப்படை உரிமையில் நான் சொல்கிறால ஒருத்தரையும் பாதுகாப்படையில, நான் ஒரு பொய்யும் சொல்லல. அது கோர்ட்ஸுக்கு வேண்ட போகட்டும், கோர்ட்டில் மாதிரி தீர்மானிக்கிறேன். சனம் தாராளமாக வடிவாக அதில் போய் கோர்ட்டில் தீர்மானிக்கும். என்ன நடந்தது சனம் கம்ப்ளைண்ட் பழக்கம். ஒரு நான் கேட்குற முழுக்க ஒரு இண்டிபெண்டன்ட் கமிஷன், அதாவது வந்து ஒரு சுதந்திரமான ஆணைக்குழு அமைச்சு சனத்தின் பாதிப்பு வராமல் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய ஒன்றை இவ செய்வினமே சொன்னால் யாழ்ப்பாணத்துலேருந்து சனத்துலேருந்து தாராளமான கம்ப்ளைண்ட் போகும். முழு கலரும் அது உதாரணத்துக்கு கேசரன் ஐயா பயம்லாம் சொல்கிறேன், அவர் பிளவிட்டவர் அடித்த கடிதத்தை கூட மூடிட்டான். அது அப்படியான விஷயங்கள் எல்லாருமே ஷேர் பண்ணி கொண்டிருக்கணும். இப்போ ஒன்றுண்டா தான் பயமெல்லாம் வெளியால் காய்ச்சி கொண்டு இருக்குது. ஒன்று மட்டும் சொல்கிறேன், நான் MBBS படித்தேன், மாஸ்டர்ஸ் மெடிக்கல் மெடிசன் படித்தேன். எனக்கு வேலை இல்லைண்டா நான் வெளிநாடு போகிறதுக்கு தயாராக இருக்கிறேன். நான் எம்எஸ்சி ப்ராஜெக்ட் மேனேஜர் முடிச்சு போட்டேன், பிஏபிஎஸ்சி முடிஞ்சிட்டேன்.
இல்லை இல்லை, நீங்கள் அப்படி போகிறோம்னா நாங்கள் உள்ள வந்திருக்க மாட்டோமே.
எனக்கு போகல. நான் யோசிக்கிறேன், நான் யாழ்ப்பாணத்தில் பிறந்து யாழ்ப்பாணத்தில் வந்தேன்னா நான் யாழ்ப்பாணத்தில் வந்து வேறு ஒன்று வச்சேன். நான் எந்த கடிதம் இதை வடிவாக கேட்டுக்கணுங்க, எந்த அப்பாயின்மெண்ட் கடிதத்தையும் டிஃபெக்ட்ஸ் அடித்து அழிச்சவே நான் வேற விடாமல். அதுக்கப்புறம் நான் ஹியூமன் ரைட்ஸுக்கு போய்த்தான் இந்த கடிதத்துக்கு அப்பாயின்மெண்ட் தந்தேன். வந்த பிறகு இவ்வளோ ஆக்கள் எல்லாம் செட் பண்ணி டாக்டர்ஸ் எல்லாம் செட் பண்ணி தங்களுக்குள்ளேயே ஒரு இது ஒன்று, இது ஒரு மருத்துவ மாபியா வந்து உங்களுக்கு வடிவாக தெரியும். நான் படித்தது இந்த பாஸ் பண்ணது இந்த வரைக்கும் ஒரு நாளுமே ப்ரைவேட் செஞ்சதில்லை. நான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் மட்டும் தான் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு தெரியும், முன்னே இருக்கிற ரெண்டு ஹாஸ்பிட்டல் பெரிய இதெல்லாம் தெரியும். இங்கே இருக்கிற ரெண்டு சாமான கழட்டி விடுறது, எக்ஸ்ட்ரா இல்லைன்றது, அங்கே போய் எக்ஸ்ட்ரா எடுக்கிறது ஒரு 1500 ரூபா. அது என்னால் கொடுக்கலும், சில பேரால் கொடுக்கலும். 1500 ரூபா தொழிலாளிக்கு வந்து ஒரு டெஸ்ட் இதையும் போட்டு விட்டால் அது கசப்பாகும். யாழ்ப்பாணத்தில் அனுப்பி விடுறது இது ஒரு மாஃபியா. உதாரணத்துக்கு முருகனை காட்டுன்னு சொன்னா காட்டல, அப்ப என்ன நாங்கள் எல்லாம் போய் கும்பிடுறோம். அது மாதிரி இது சில விஷயங்கள் வந்து அவரால் போய்தான் கண்ணுக்கு தெரியாது. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், கண்ணுக்கு தெரியாது. காத்தடிக்கு ஒருத்தருக்கு தெரியல தானே. அந்த மாதிரி இதை வேற ஏதாவது கேட்கறேன்னா சொல்லுங்க. அவ்வளவுதான்.
நேற்றைய சம்பவம் என்ன மாதிரி சார்?
நேற்றைக்கு இல்லை, முந்தினாத்து வந்து எங்களோட ப்ரொவின்ஷியல் டைரக்டர் ஹெல்த் சர்வீஸ் வந்து ஒரு கடிதம் எழுதி கொண்டு வந்தவர். இன்னொரு எம்எஸ் விட வேணும்னு சொல்லி என்னை வந்து வெரைட்டி போஸ்ட் பண்ணி வெளியே போகணும்னு சொன்னார். நான் சொன்னேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. பட் எனக்கு வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணப்பட்ட ஒத்தாரிட்டி வந்து எனக்கு திருப்பி என்ன திருப்பி ரீஅசைன்மெண்ட் பண்ணணும் கொழும்புக்கு அல்லது வேறு எங்கேயா போக சொல்லி கடிதம் அடிக்கணும். உங்களுக்கு தெரியும், சாதாரணமாக ஒரு நடைமுறை தானே. அதை நான் கேட்டேன். நான் அப்போ அதுக்கு பிறகு அதுக்குரிய கடிதம் ஒன்றும் இல்லை. இவ என்ன மாத்து மாத்துன்னு கேட்ட கடிதங்கள் மட்டும் தான் இருக்குது. அதோட நான் கொழும்புல அடிச்சு எனக்கு அப்பாயின்மெண்ட் சார் மேட்ட கேட்டேன். அவர் சொன்னேன், இது வந்து நாங்கள் கொடுத்த அப்பாயின்மெண்ட், மாத்திர உரிமை எங்களுக்கு மட்டும்தான் இருக்குது, அதால நீங்கள் அங்கேயே இருங்கோ, எங்கள்கிட்ட கடிதம் வந்தா போங்க. அதால தான் நான் அப்படியே இருக்கிறேன். அப்பவே கடிதம் ஒன்று தந்தால் பொதுமக்களுக்கும் விருப்பம்னு சொன்னா நாங்கள் போயிருக்கோம், ஒரு பிரச்சனை இல்லை.
போயிலாம்
ஆபரேஷன் தியேட்டர் காட்டி 14 வருஷம் இது ஒரு நாளுமே திறவடையில வந்து 3-3 நாள்ல திறந்து நான் 25 டாக்டர்ஸ் இருக்கணும்.
தெரியும்.
வடிவா வேலையெல்லாம் இவையெல்லாம் வந்து வேறு மாவட்டங்கள்லேருந்து வர்றது, வேலைங்கிறது 10 நாள் 5 நாள், மிச்சம் 25 நாள் போடுறது, புல்லோட்டி எடுக்கிறது. அதுக்கு நான் இவைக்கு நான் ஒன்றுமே செய்யலை, கடிதம் அடிக்கல, ஒன்றுமே இல்லை. நான் ஒவ்வொரு நாளும் 8 மணிக்கு போய் பார்த்தேன்னா நேரம் எடுக்கணும், போட்டோம் செய்யறது இந்த கடமை. போய் பார்த்தேன், 11 மணிக்கு போய் பார்த்தேன், 5 மணிக்கு போய் பார்த்தேன், இதை போய் பார்த்தேன். இருக்கிற நான் பார்த்து கொண்டே வந்தேன். நான் ஒரு கம்ப்ளைண்ட் எனக்கு வந்தா நான் ஆக்ஷன் பண்ண சொல்லியிருந்தேன். நான் படிச்சது தானே, அதால நான் போய் பார்த்தேன். அது பார்த்தது தங்களுக்கு பிரச்சனையா இருக்கா.
15 வருஷமா ஒரு இது 13 14 வருஷமா உங்களுக்கு தெரியும். நீ ஒரு கடை ஒன்று திறக்க கதவு வேண்டுமா இல்லையோ? இல்ல. அதுக்காண்டி கதவு இல்லையான்னு சொல்லி 15 வருஷமா கடையை ஸ்டார்ட் பண்ணா இருக்கணுமோ இல்லையோ? இந்த பில்டிங் கட்டின காசுல 400 மில்லியன் வந்தது. அதுல 200 மில்லியன் தான் கட்டினது. மிச்ச காசு எங்கேன்னு போனா என்ன தெரியும், நீங்க தேடி போறீங்க. அதுல இந்த பின்ன ஆபரேஷன் இதை திறந்து நான் 2018ல இருந்து 21 வரைக்கும் இது ஃபுல்லா முடிஞ்சுது. 2018ல இருந்து 2021 வரைக்கும் நான் இங்க இருந்தேன். நான் இங்க இருந்து அடிபட்டு நான் சொன்னா நான் செத்தாலும் பொடி யாழ்ப்பாணத்துக்கு இங்கே கொண்டு வரக்கூடாது, அவ்வளவு ஓர்மத்தெல்லாம் படிக்கிட்டு போனா நான் யாழ்ப்பாணத்துக்கு வரக்கூடாது, அவ்வளவு கஷ்டப்படுத்தினேன் என்ன. அதுக்கு பிறகு திருப்பி ஜோஜனா இல்ல போய் யாழ்ப்பாணத்தை திருத்துவாங்கன்னு சொல்லி நான் வந்து 40 கடிதம் 20 அடிச்சிருக்கேன்.
சரி, உங்களை செய்தாச்சா?
எல்லாருக்குமே பிள்ளை விட்டாக்கள கடிதம் காரணத்தை அவங்களும் அடிச்சினான். அந்த கடிதத்துக்கு காரணம் போடணும் வேண்டாம், அவன் கொப்பியெல்லாம் கொழும்புக்கு அனுப்பிட்டேன். அப்ப அவன் அங்க பாப்பினான். இவ்வளவு யாழ்ப்பாணத்துக்குள்ளே வச்சு கொண்டு தான் இப்போ ஆனரகிஞ்சரை வச்சு இந்த ஆட்சி நடத்துறது. இப்போ நான் அங்கிருந்து எனக்கு சப்போர்ட் அங்கே படிப்பிச்சு எனக்கு படிப்பிச்ச கணசர்மார் வந்து என்ன விருப்பமா இருக்கு. அங்கே இருக்கலாம் ஃபோர் பண்ணி கொண்டிருக்கேன். அது வந்து சரியான முறை. இங்க நடக்கிற பிள்ளைகள் இருந்தா கொப்பியில இவற்றை ஏன் நடந்தது கேட்டுட்டு அந்த கொப்பியை அங்கே அனுப்பி கொண்டிருக்கேன். அப்ப அந்த கொப்பியலுக்கு வந்து அவ பதில் போடணும்ன்ற பயத்துல வந்து இப்ப எனக்கு ஆக்ஷன் எடுத்து கொண்டிருக்கேன்.
ஆன்சர்
அவையால் எடுக்கலான்னு தெரிஞ்சோன்னா இவர் கேசுரன் ஐயா வந்து எனக்கு முன்னால டிஜிட்ட கால் பண்ணி சொன்னவர் இவனை விட வேண்டாம்னு. அதுக்கு பிறகு இந்த கடிதம் செக்ரட்டரி சைன் பண்ணினா பிறகு டிபெக்ஸ் அடிச்சு நான் ஹியூமன் ரைட்ஸுக்கு போய் ஹியூமன் ரைட்ஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த பயத்தெல்லாம் திருப்பி சாவச்சேரி விட்டவ வந்தா பிறகு பிளான் பண்ணி டிபெக்ஸ் அடிப்பேன். சாதாரணமா சொல்லுவோம், ஒரு கடிதம் ஒன்று அடிச்சா கவர்மெண்ட் டாக்குமெண்ட்ல வந்து டிபெக்ஸ் அடிக்கலாம், நீங்கள் வெட்ட வேணும், அதுக்கு மேல குட்டி சைன் வைக்கணும், சரிதானே?
யூஸ் பண்ணல
அதான் முறை. இதை அந்த டிபெக்ஸ் அடிச்சு ஒழிச்சு என்ன அங்கெல்லாம் அனுப்பினது. நான் ட்ரை பண்ணி பார்த்தேன்னா 3 5-6 நாள் பார்த்தேன்னா சரி வரையில என்னை கொண்டே ஒரு மூலையில் இருத்தி விட்டுருந்தோம். அதுக்கப்புறம் நான் ஹியூமன் ரைட்ஸ்ல போய் கடிதம் கொடுத்தேன். கடிதம் கொடுத்து 2 நாள்ல படம் இருந்து கடிதம் அடிச்சு வந்தேன்னா சாவச்சேரி போகணும். இப்போ இனி பார்க்கணும் வேண்டாம், டாக்டர்ஸ் குழப்பி விடுவோம்னு சொல்லி இங்க ஒருத்தரும் இல்லை. மற்ற ஜேஎம்ஓ டாக்டர் இருக்கிறார், உங்களுக்கே தெரியும் அந்த வாசல் இருந்து இந்த வாசல் வரைக்கும் எவ்வளவு தூரம்னு சொல்லி. பின்னர் 4 மணிக்கு பிறகு இந்த வாசலுக்கு பின்னால ஒரு பொம்பளை பிள்ளை போய் அந்த ஜேஎம்ஓ டாக்டரை பார்க்கணுமோ, இந்த இதுல ஒரு குருவி காக்காம இருக்காது.
இல்ல இல்ல தூரம் இருக்கு.
நான் ஒன்றுமே செய்யல. எனக்கு கம்ப்ளைண்ட் வந்தது. எனக்கு உங்களுக்கு தெரியும், நான் துணிஞ்சு என் ஃபேஸ்புக்கை போட்டிருக்கேன், ஃபேஸ்புக்கில் என் ஃபோன் நம்பரை போட்டிருக்கேன்.
கண்டிப்பா
கன அம்மா மாதிரி சொன்னவ இப்படி பிரச்சனை அப்படி பிரச்சனை, கணவர் சொன்னவ 50,000 பண்ணும் 20,000 பண்ணும். நான் அது ஒன்றுக்குமே ஆக்ஷன் எடுக்கல. ஏன்னா இன்ரைட்டிங் இல்லை தானே.
ஐயா
ஜேஎம்ஓ ஐயா சொன்னான் 24 மணி நேரத்தில் உங்களோட ஆஃபீஸ் வந்து முன்னுக்கு போடணும் சொல்லி அதை கடிதமாக அடிச்சு கொடுத்தேன். அதுக்கு பிறகுதான் எனக்கு தூசணத்தால பேசி பிரச்சனைப்பட்டு இப்போ 2 நாளைக்கு முன்ன வந்து இங்கே எல்லாம் அடிச்சு இன்றைக்கும் போலீஸோட வந்து போலீஸுமே வந்து பிளவிடையில. ஆனா இந்த கம்ப்ளைண்ட் எடுக்காம எனக்கு அடிச்சவற்ற கம்ப்ளைண்ட் எடுத்து இன்றைக்கு நான் அதை ஃபேஸ்புக்ல போட்டுட்டு நான் சொல்லி போலீஸ் சொல்றேன்.
அவன் இந்த கம்ப்ளைண்ட் எடுத்து
நான் ஃபேஸ்புக்ல போட்டதுக்கு எனக்கு வந்து அடிப்படை நான் வந்து ஸ்ரீலங்கா ஒரு எனக்கு பாதிக்க வரேன்னா நான் ஃபேஸ்புக்லையும் போடக்கூடாதுன்னு நான் சுவர்லையா போய் பார்த்து சொல்லி கொண்டிருக்கிறது.
அது பேசிக் ரைட்ஸ்
எனக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வழி சனம் பார்க்கணும். இந்த ஆதங்கம் தெரியும்.
கண்டிப்பா அது பாத்துட்டு இவ்வளவு பேரும் வந்திருக்காங்க.
இல்லாட்டி இந்த விஷயம் வழியால போயிருக்காது. அப்ப வெளியால மறைக்கிறதுக்காண்டி ஆன்லைன் பில் ஆக்டின்னு சொல்றது போலீஸ்கார் வந்து அப்ப என்ன சொன்னா நானும் லோ படிச்சு கொண்டிருக்கிறேன். இப்போ 5 டிகிரி செய்துட்டு நான் LLM LLB செய்து கொண்டிருக்கிறேன். நான் எனக்கு தெரியும், எனக்கு இலங்கை சட்ட வரையின்படி எனக்கு நான் என்ன நினைக்கிறேனோ அதை சொல்ற உரிமை என்று எனக்கு இருக்குது. அதால நான் இந்த விஷயத்தை வந்து நான் அதில் சொல்லிக்கிறேன். நீங்க கோர்ட்ஸில் போங்க, நான் கோர்ட்ஸில் போய் சொல்லிக்கொண்டு சொல்லி அதுக்கும் பார்த்தவே. அதுக்கு பிறகு இன்னொரு எம்எஸ் இருக்க கேட்டவே போலீஸ்காரன் சும்மா தான் காய்ச்சி பார்த்தவே. நானும் உடன்படிக்கை வந்தேன். இன்னொரு எம்எஸ் வேணுமாட்டா இன்னொரு ரூம்ல இருக்க சொல்லி சொன்னேன் நான். அவரும் அதுக்கு தான் பக்கத்துல இருக்கிற பிரச்சனை இல்லை, நீ வேலையை செய்யணும்னு சொல்லி என்னோட சீனியர் தான். பட் அவர் வேற பர்பஸுக்காக நீங்க வந்தவர் எல்லாருக்குமே சாணி ஹாஸ்பிட்டலுக்கு என்ன சார்.
சரிதான். அவர் வந்தவர். அப்புறம் அவருக்கும் இடம் கொடுத்தேன். அதே பிறகு பத்திரன் சார் வந்து அந்த புத்தகம் ஒன்றை கேட்டவர். அதாவது வந்து எம்எஸ் பதிகிற புத்தகம் ஒன்றை கேட்டவர். அந்த புத்தகத்தை காணையில். இப்போ திடீர்னு என்ன வந்து என்ன புத்தகம் கொண்டான்னு சொன்னா காணையில். என்னோட தான் தந்தைன்னு சொன்னா நான் பார்த்தேன்னா தேடி பார்த்தா காணையில். அப்போ பதட்டம் எல்லாம் வந்து அச்சுறுத்தேக்க. அப்போ நான் சொன்னா புது புத்தகம் ஒன்றை போட்டு அதில் எழுதுவோம். புது புத்தகத்துல என்ன சைன் பண்ண சொன்னேன். அப்படி சும்மா ஒரு ஆள் வயிற்றுலாம் இதில் சைன் பண்ணி, இதில் சைன் பண்ணி.
கண்டிப்பா, எஸ்.
அது எனக்கு சைன் பண்ணாரு. எனக்கு மேலே இருக்க ஆஃபீஸர் நீங்கள் தானே சைன் பண்ணி கொண்டு அவர் சைன் வைக்கலாம்னு சொல்லி எனக்கு எதிராக ஆக்ஷன் எடுத்து போலீஸை போட்டு என்ன தூக்குறேன்னு சொல்லி போட்டு போயிருக்கேன்.